إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மரணித்த மனிதர்களது உயிர்கள் எங்கே வைக்கப்படுகின்றன? அதே போன்று மரணித்த அந்த ஜனாசா புலம்புவது என்றால் அதன் கருத்து என்ன என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. மரணத்தின் பின்னரான வாழ்க்கை பற்றி அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் அல் குர்ஆனிலே 23வது அத்தியாயத்தின் 100வது வசனத்தில் இவ்வாறு மனித உயிர்கள் அதன் உடலிலிருந்து பிரிக்கப்பட்டு மீண்டும் எழுப்பப்படுகின்ற மறுமை நாள் வரைக்குமான அந்த வாழ்க்கையை பர்சஹ் என்ற ஒரு வார்த்தையில் அல்லாஹ் கூறுகின்றான். பர்சஹ் என்றால் திரை, தடுப்பு என்பது கருத்தாகும். எனவே மனித உடலிலிருந்து பிரிக்கப்படுகின்ற உயிர் அது பர்சஹ் என்ற திரை மறைவிலான வாழ்க்கைக்குள் அது நுழைகின்றது என்பதை அடிப்படையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் அந்த உயிர்கள் எங்கே இருக்கின்றன, எப்படி இருக்கின்றன, என்ன செய்கின்றன என்ற விடயத்தை சரியாக நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே மனித உடலிலிருந்து வெளியேற்றி பெறப்படுகின்ற அந்த உயிர் இரண்டு வானவர்களால் 7 வானங்களை கடந்து அல்லாஹுடைய அர்ஷின் கீழே இருக்கின்ற சித்ரத்துல் முன்தஹா எனும் இடம் வரைக்கும் அது எடுத்துச் செல்லப்படுகின்றது. அது எந்த மனிதனாக இருந்தாலும் இவ்வாறு அல்லாஹ்விடம் அது எடுத்துச் செல்லப்படுகின்றது. அதன் விவரங்களை அல்லாஹ்விடம் கூறப்பட்டு அதன் இறுதியிலே மறுமை நாள் வரைக்கும் இந்த உயிரை அதன் உடல்களிலே மீட்டி விடுங்கள் என அந்த வானவர்களுக்கு கூறப்பட்ட நிலையில் அதன் அதன் உடல்களிலே அந்த உயிர்கள் மீட்டப்படுகின்றன. இதுதான் மரணித்த ஒரு மனிதரது உயிர் எங்கே அந்த மரணத்தின் பிறகு இருக்கின்றது என்பதற்குரிய பதிலாகும். அதே நேரம் இவ்வாறான தத்தமது உடல்களிலே மீட்டப்படுகின்ற அந்த உயிர்கள் இதிலே ஒரு சாரார் மட்டும் விதிவிலக்கு என்பதை சஹீஹ் முஸ்லிமிலே 33வது பாடத்தின் 33வது தலைப்பின் கீழே நாம் காணலாம். வெற்றி பெற்ற முஸ்லிம்களில் ஒரு சாரார் தான் அல்லாஹுக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள், சுஹதாக்கள் என்று இவர்களை கூறப்படும். அவர்களது உயிர்கள் மட்டும் அல்லாஹ்விடம் அர்ஷிக்கு கீழே சித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்ட நிலையில் அங்கேயே பச்சை நிற பறவைகளின் உடல்களிலே சுஹதாக்களுடைய உயிர்கள் தடுத்து வைக்கப்படும்.
மறுமை நாள் வரைக்கும் அவர்கள் அங்கிருந்து சுவனத்தின் இன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். எனவே மரணித்த மனிதர்களில் சுஹதாக்களுடைய உயிர் மட்டும் அல்லாஹுடைய அர்ஷிக்கு கீழே அங்கே தடுத்து வைக்கப்படும். இப்போது ஜனாசாக்கள் புலம்புவது என்ற அடுத்த விடயம் பற்றி கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது மரணித்த ஒரு ஜனாசா அடக்கத்திற்காக தோள்களிலே சுமந்து செல்லும் போது முஸ்லிமாக இருந்தால் என்னை வேகமாக எடுத்துச் செல்லுங்கள் எனவும், காபிராக இருந்தால் எனக்கு கேடுதான், என்னை எங்கே எடுத்துச் செல்லுகின்றீர்கள் என்று ஜனாசா பேசுவதாக வஹி மூலம் அல்லாஹ் தனது தூதர் மூலம் சஹீஹான ஹதீஸிலே எமக்கு தெரிவித்திருக்கின்றான். இதன் விளக்கம் என்ன? உயிருள்ள மனிதரை போன்று மரணித்த அந்த ஜனாசாவும் எம்மோடு பேசுமா? பேசுவதை நாம் செவிமடுக்க முடியுமா? அது முடியும் என்பது போன்ற கற்பனை கதைகளை மார்க்கமென குர்ஆன் சுன்னாவை தெரியாத ஒரு பெரும் கூட்டம் அவர்களிலே உலமாக்கள் கூட இருக்கின்றார்கள். ஜனாசாவை குளிப்பாட்டும் போது குளிப்பாட்டுபவர்களோடு அந்த ஜனாசா கதைத்ததாக, அந்த ஜனாசா விளையாடியதாக, அவர்களது மோதிரங்களை அந்த ஜனாசா பிடித்து கொண்டதாக, இப்படி பல கதைகளை மஸ்ஜிதுகளிலும் கூறி திரிகின்றார்கள். இது நடைமுறை சாட்சியமாக ஆதாரம் இருக்கின்றதா என்றால் அப்படியும் கிடையாது. குர்ஆன் சுன்னா ஒளியிலே இது சரியானதா என கேட்டால் நிச்சயமாக தவறானதும் மடமையானதுமாகும், பிழையான புரிதலாகும். இந்த ஜனாசா புலம்புவதென்பது ஆரம்பத்திலே நாம் கூறிவிட்டோம், மரணத்திற்கு பின்னரான வாழ்க்கை திரைக்கு அப்பால் உள்ள வேறு ஒரு வாழ்க்கை. அதில் உள்ளவர்கள் இங்கே உயிரோடு உள்ளவர்களோடு கதைக்க முடியுமா என்றால் அது சாத்தியமற்றது. இந்த உலகிற்குள் அவர்கள் வர முடியாது. எனவே உடலிலே அந்த உயிர்கள் புகுத்தப்பட்டாலும் அந்த ஜனாசாவை அடக்கம் செய்வதற்காக எடுத்துச் செல்லுகின்ற போது அது பேசுவதாக கூறுகின்ற விடயங்கள் உலக மனிதர்கள் அதனை செவிமடுக்கவும் முடியாது. அதே நேரம் உலகில் உள்ள உடலோடு உயிர் இருக்கும் போது ஒரு மனிதன் பேசுவது, அவனது உடல் ஒத்துழைப்பது, அவனுடைய உயிர் அல்லது ஆத்மா இரண்டும் சேர்ந்து பேசுவது போன்றுதான் இந்த ஜனாசாக்கள் புலம்புவது என்று கூறினால் அதுவும் மிக தவறான புரிதலாகும். இதிலே அறிஞர்கள் இந்த ஜனாசாக்கள் புலம்புவதென்பது அதனுடைய உயிர் பேசுகின்றதா உடல் பேசுகின்றதா என்பதிலெல்லாம் கருத்து முரண்பட்டுள்ளார்கள். ஆனால் இதற்கு தெளிவான சான்று குர்ஆனிலோ ஹதீஸிலோ கிடையாது. எனவே இது பற்றிய சரியான புரிதல் திரைக்கு அப்பாலுள்ள அந்த வாழ்க்கை பற்றி அல்லாஹும் தூதரும் எதனை தெளிவாக கூறினார்களோ அதனை அப்படியே நம்ப வேண்டும். அந்த வாழ்க்கையை இந்த உலக வாழ்க்கை போன்று நாம் புரிந்து நினைப்பது என்பது தவறானதாகும். ஆகவே சுருக்கம், ஜனாசாக்கள் பேசுவதாக வருகின்ற விடயம் நிச்சயமாக அவை பேசுகின்றன, ஏனென்றால் நபி அவர்கள் கூறிவிட்டார்கள். ஆனால் உலக வாழ்க்கைக்குள் இருக்கின்ற எம்மால் அதனை செவிமடுக்க முடியுமா என்றால் முடியாது என்பதுதான் மிக தெளிவான பதில். திரைக்கு அப்பாலுள்ள ஒரு வாழ்க்கையிலுள்ள அவர்களோடு அவர்களுக்கும் எமக்குமான உறவு முடிந்துவிட்டது. உலகிலே அவர்கள் சுமந்திருந்த அந்த உடல் உலக வாழ்க்கையிலுள்ள எம்மை பொறுத்தவரையில் மண்ணினால் படைக்கப்பட்ட, நீர் கலந்து மண்ணினால் படைக்கப்பட்ட அந்த உடல், மண்ணிலே அதனை நாம் மீட்டி விட வேண்டும், அடக்கம் செய்து விட வேண்டும். அதன் பிறகு அந்த உடல் அழிந்து விடும். மற்றொரு வகையான மக்களை வழிகெடுக்கின்ற காட்சிகள் சமூக தொடர்பாடல் தளங்கள் மூலமாகவும் பரப்பப்படுகின்றன. உதாரணமாக கபர் ஒன்றை அதன் படத்தையும் அதனை தோண்டிய போது அதனுள்ளே பாம்புகள் இருந்து அந்த மனிதரை கொத்தக்கூடிய பாம்புகள் என படங்கள் வெளியாகின்றன. இவை அனைத்தும் பொய்யானவையாகும். ஆதாரங்களை மிக பிழையாக விளங்கிக் கொண்ட தெளிவான இஸ்லாமிய அறிவு இல்லாத அல்லது மக்களை வழிகெடுக்க விரும்புகின்ற நரகை விட்டும் கபருடைய தண்டனையை எச்சரிக்கின்றோம் என நினைத்து கற்பனை மூலம் பரப்பப்படுகின்ற அப்பட்டமான பொய்கள் ஆகும். கபரிலே பாம்புகள் ஒரு மனிதனை துன்புறுத்துகின்றது என்றால் கூட உலக வாழ்க்கையில் உள்ள எம்மால் அதனை பார்க்க முடியாது. இது திரைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை என அல்லாஹ் மிக தெளிவாக கூறியிருக்கின்றான். எனவே ஜனாசாக்கள் புலம்புவது என்பது நிச்சயமாக உண்மையானதாகும். அது அந்த உடலிலே புகுத்தப்பட்ட உயிர் பேசுகின்றதா, உடல் பேசுகின்றதா, இது பற்றி அல்லாஹும் தூதரும் எமக்கு எதுவுமே கூறவில்லை. அந்த ஜனாசா பேசுவதை எம்மால் செவிமடுக்க முடியாது. அவர்கள் திரைக்கு அப்பால் வேறொரு வாழ்க்கையில் இருக்கின்றார்கள், நாம் உலக வாழ்க்கைக்குள் இருக்கின்றோம். இதுதான் சரியான இஸ்லாமிய புரிதல் ஆகும்.